யாரும் இல்லாத நேரத்துல இதை கேளுங்க. வாழ்க்கையில சில நேரம் வரும், அந்த நேரத்துல நம்மோட யாருமே இருக்க மாட்டாங்க. யாருமே இல்லாதது போல தோணும். அழகா சொல்லணும்னா எல்லோரும் பிஸியா இருப்பாங்க, யாருக்கும் நேரம் இருக்காது. ஆனா அந்த நேரத்துல நம்ம மனசுக்குள்ள மட்டும் நிறைய கேள்விகள் இருக்கும். நான் இப்படித்தான் இருக்கணுமா? யாராவது எனக்காக இருக்காங்களா? நான் இப்படி போராடிக்கிட்டே இருக்கணுமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல யாருமே வரமாட்டாங்க. அதுதான் அந்த உண்மையான தனிமை நேரம். அந்த நேரம்தான் உன்னை சோதிக்கும் நேரமும் கூட. தனிமை ஒரு தண்டனை இல்லை, அது ஒரு ஆசீர்வாதம். நம்மில்ல பல பேருக்கு தனிமை ஒரு வலி மாதிரி தோணும். ஆனா உண்மையில அது ஒரு ஆசீர்வாதம் தான். ஏன்னா அந்த நேரத்துல தான் நீ உன்னை புரிஞ்சுக்கிற. யாரும் பேசாம இருக்கிற நேரத்துல தான் நீ உன்னுடைய மனசு என்ன சொல்லுதுன்னு கேட்க ஆரம்பிப்ப. வாழ்க்கை சில நேரம் உன்னை தனியா வைக்குது. ஏன்னா அது சொல்லுது, இனி நீயே உன் வழியை கண்டுபிடிக்கணும்னு. அந்த நேரம் எளிதல்ல. நீ அழுவ, சோர்வா இருப்ப, மனசு தளரும். ஆனா அதுதான் உன்னை வலிமையாக்கும் நேரம். யாரும் உன்னை நம்பாம இருந்தா பரவாயில்ல. வாழ்க்கையில நீ ஏதாவது புதுசா செய்யணும்னு நினைச்சா முதல் தடவை யாருமே உங்களை நம்ப மாட்டாங்க. நீ சொல்ற கனவுக்கு சிரிப்பாங்க. நீ பண்ற முயற்சிக்கு கேள்வி கேட்பாங்க. அவனால முடியுமா? அவளால செய்ய முடியுமா? அவனால இதெல்லாம் செய்ய முடியாது, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா அதனால நீ வழி மாற்றணும்னு நினைக்காத. உண்மையா சொல்லணும்னா இந்த உலகம் உன் செயலாலையும் உன் பிடிவாதத்தாலையும் தான் உன்னை நம்பும். ஒரு நாள் நீ உன்னை நம்புறதை விட பெரிய நம்பிக்கை உலகத்திலேயே உனக்கு வேற கிடைக்காது. நீ உன்னை நம்பணும். ஒரு சிறிய கதை பார்க்கலாம். ஒரு பையன் இருந்தான். அவன் பேரு அரவிந்த். அவனோட கனவு ஒரு பெரிய கலைஞர் ஆகணும் அப்படின்றதுதான். வீட்டுல யாருக்குமே அது பிடிக்கல. அவன் சொன்னா எல்லாரும் சிரிச்சாங்க, இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படின்னு. நம்ம ஊர்ல கலைஞன்னு போய் வெற்றி அடைஞ்சது யாராவது இருக்காங்களா? வாழ்க்கைக்கு சரியான வழி வேற ஏதாவது தேடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவன் மனசு உடைஞ்சது. ஆனா அவன் அதை விடல. அவன் தினமும் பயிற்சி செய்தான். இரவு முழுக்க டிராயிங், பெயிண்டிங், ஸ்கெட்சிங்னு அவன் வாழ்க்கையே அதுதான்னு அவன் முடிவு பண்ணி அதுலேயே பயணம் பண்ணான். ஆண்டு கடந்தது. ஒரு நாள் அவனுடைய ஓவியம் ஒரு பெரிய நிகழ்ச்சியில தேர்ந்தெடுக்கப்பட்டது. அவன் பெரிய பத்திரிகையிலலாம் வந்தான். அந்த நாள்ல அவன் குடும்பம் அவன்கிட்ட வந்து சொல்லுச்சு, நாங்கெல்லாம் பெருமைப்படுறோம், நீ எங்களை பெருமைப்படுத்திட்ட அப்படின்னு. அந்த நாள் அவன் மனசு சொல்லுச்சு, நான் யாரையும் வெல்லணும்னு நினைக்கல, நான் என்ன நம்பினேன் அதுவேதான் என் வெற்றிக்கு காரணம்னு. சில நேரம் நம்ம சொல்வதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்ம நம்பிக்கைக்கு யாரும் அர்த்தம் காண மாட்டாங்க. அது மிகவும் வலிக்கும். ஆனா அந்த வலி உன்னை வளர வைக்குது. ஏன்னா நீ அந்த வலியில இருந்துதான் நம்பிக்கையை கற்றுக்கிற. நம்ம வாழ்க்கை ஒரு பாதை மாதிரி. அந்த பாதையில நீ ஒருத்தனா நடக்கணும். யாரையாவது கை தாங்கி உருவாக்குவாங்கன்னு எதிர்பார்க்காத. நீயே உன்னை கை தாங்கணும். அந்த கையில தான் வலிமை இருக்கு. வாழ்க்கையில யாருமே இல்லாத நேரத்துல நீ உன்னை நம்பு.
நம்ம வாழ்க்கையில எல்லா நேரமும் நல்லா இருக்காது. சில நேரம் தோல்வி வரும், சில நேரம் நம்பிக்கை உடையும். நம்ம கண்ணீரை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனா அதனால நீ பலவீனம்னு அர்த்தம் இல்லை. நீ நம்பிக்கையை விடாம இருந்தா ஒரு நாள் அந்த கண்ணீரே உன் வெற்றியின் அடையாளமா ஆகும். யாரும் இல்லாத நேரத்துல நீ உன்னை நம்பணும். அந்த நம்பிக்கையால தான் நீ உயிரோட இருக்கிற. அதுதான் உன்னை நிம்மதியாக வைக்கிறது. வெற்றி தாமதமாகலாம், ஆனா அது கண்டிப்பா உங்களை வந்தடையும். ஒரு விதை மண்ணுல புதைஞ்சா அது உடனே முளைக்காது, அதற்கு நேரம் வேணும். மழை, வெளிச்சம், பொறுமை, அதே மாதிரி உன்னுடைய வெற்றிக்கும் நேரம் தேவைப்படும். இன்று நீ காண்கிற தோல்வி நாளை வெற்றிக்கான படிக்கட்டா ஆகலாம். யாரும் உன்னை மதிக்காம இருக்கலாம், ஆனா நீ உன்னை மதிக்கணும், நீ உன்னை நம்பணும். உன் நம்பிக்கையே உன் வழிகாட்டி. யாரும் நம்மளை மதிக்கல அப்படின்னாலும் நாம நம்மளை மதிக்கணும், நம்ம நம்மளை நம்பணும். உலகம் எப்போதுமே பேசிக்கிட்டு தான் இருக்கும். நீ பிழை செய்தாலும் உலகம் பேசும், நீ வெற்றி அடைஞ்சாலும் உலகம் பேசும், நீ உயர்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். ஆனா நினைச்சுக்கோ, இந்த உலகம் எப்போதுமே பேசிக்கிட்டு தான் இருக்கும். நீயே உன்னை மௌனத்தின் வலிமையா வளர்த்துக்கோ. ஒரு நாள் நீயே அவர்களுக்கு பதிலா ஒரு சாதனையாளராக பேசுவாய். நீயே உன் துணை. நமக்கு நாமே தான் துணை. நம்ம வாழ்க்கையில சில நேரம் நமக்கு துணை யாரும் இல்லாத மாதிரி தான் தோணும். ஆனா அந்த நேரத்துல உண்மையான துணை நீயே தான். நீ உன்னை நம்பி நிற்கணும். நீயே உனக்கு ஆறுதல் சொல்லணும். நீயே உனக்கு ஊக்கப்படுத்தணும். அப்போதான் நீ உண்மையிலேயே வலிமையானவனாக மாறுவ. வாழ்க்கையில யாரும் இல்லாத நேரம் வந்தப்ப பயப்படாதீங்க. அந்த நேரம் தான் உன்னை உனக்கு தெரிய வைக்கும். அதுதான் உன் மாற்றத்திற்கான தொடக்கம்னு. நீ அழுதாலும் பரவாயில்ல, நீ மனசு வலிக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நம்பிக்கையை மட்டும் விட்டுடாத. ஒரு நாள் அந்த கண்ணீருக்கு நீ நன்றி சொல்லுவ. ஏன்னா அந்த வலிதான் உன்னை உனக்கே நம்ப வச்சது. நீ உன்னை நம்பணும். ஏன்னா வாழ்க்கை எல்லாருக்குமே ஒண்ணுதான். ஆனா அதில் நீ நம்புற அளவுக்கு தான் உன் பாதை திறக்கும். இதுதான் வாழ்க்கை சொல்லும் பெரிய பாடம். யாரும் இல்லாத நேரத்தில் நீயே உன்னை நம்பணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் மனம் மோட்டிவேஷன் ஆர்கே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல இன்னொரு ஒரு புதிய உண்மையோட சந்திக்கலாம். நன்றி.